நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
யார் நாங்கள் நட்டா வேலியத்தா தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் கனமுடனே கிழங்கெடுக்க செல்வோமாடா அண்ணா.
ஐயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, நானே நன்னே நானா, நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
யார் ஒய்யாரம்மா நட நடந்து வாருங்கடா அண்ணா, அட வாருங்கடா தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுக்க செல்வோமாடா அண்ணா.
ஐயார் தன்னே நன்னே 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 நானே நன்னே நானா, நானே நன்னே நானா, நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
யார் சிங்கம்பூர் வர்ணனையை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் சீக்கிரமாய் கிழங்கெடுக்க செல்வோமாடா அண்ணா.
ஐயார் தன்னே நன்னே நன்னே அண்ணா, நானே நன்னே நானா, நானே நானே நன்னே நானே நன்னே.
செய்யர் கைவளையல் கலகலங்க கனகஸ்தானம் குலுங்க, அவள் கனகஸ்தானம் குலுங்க, அவள் காலில் பொன் சலங்கை தானசைந்து ஜொலிக்க.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஒரு நானே நன்னே நானா, ஒரு நானே நானே நன்னே நானே நன்னே.
செய்யார் மெய்யாளுங்க இடையுள்ளுங்க வேர்வை முத்து சிந்தா, அவள் வேர்வை முத்து சிந்தா, அவள் வேம்பிழியால் இட்டாமைகள் தான் கரைந்து வடியா.
ஐயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஒரு நானே நன்னே நானா, ஒரு நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயார் கழுத்துலே முத்தார தங்கம் காசு மாலை அலுங்க, அவள் காசு மாலை குலுங்க, அவள் கம்மல் மாட்டல் ஜிமிக்கி கூட கலகலன்னு ஜொலிக்க.
ஐயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஒரு நானே நன்னே நானா, ஒரு நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயார் விரலில் அணிந்த மோதிரமும் மிகுந்த ரத்தினம் குலுங்க, அவள் மிகுந்த ரத்தினம் குலுங்க, அவன் மிக மகிழ்ந்தே தான் சிரித்து மாவிடித்தாள் வள்ளி.
ஐயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஒரு நானே நன்னே நானா, ஒரு நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயார் செந்தேனை எடுத்து தேனை விட்டு பிசைந்து, அவள் தேனை விட்டு பிசைந்து இளையார் உருண்டை செய்து தேன்மொழியால் கொடுத்தாள்.
ஐயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஒரு நானே நன்னே நானா, ஒரு நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயார் மாவுதனை உண்டவுடன் மதிமயங்கி வேலர், அட மதிமயங்கி வேலர், அட நாவுதடு மாறுதடி நாயகியே வள்ளி.
ஐயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஒரு நானே நன்னே நானா, ஒரு நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயார் சண்டாளி சதிகாரி காலத்தி வள்ளி, காலத்தி வள்ளி, அடி என் குடிக்கு தீங்கு வைக்க எத்தனை நாள் நினைத்தாய்?
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா, தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா, தகதிகதோம், திகதிகதோம், தாதா தைய தைய தருகிறதை.